வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அம்மன் நகரில் ஒரு கார்னர் பிளாட் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. அந்த பிளாட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதாவது வெங்கடேஸ்வரா கார்டன், வெங்கடேஸ்வரா கார்டனை தாண்டி அம்மன் நகர் வந்து DTCP approval plot, corner plot, வடக்கு மேற்கு கார்னர் பிளாட்டு. மொத்தம் எத்தனை சென்ட் இருக்குன்னா 4 சென்ட் இருக்குது. அதாவது 4.10 பாயிண்ட் வரும். அந்த மாதிரி 4 cent something total area. Corner plot, வடக்கு மேற்கு கார்னர். பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட்டு 4 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபைனல் ரேட்டாக ஒரே ரேட்டாக சொல்கிறாங்க 4 லட்ச ரூபா ஒரு cent. DTCP approval plot, corner plot, வடக்கு மேற்கு கார்னர். Thank you friends.